அனைவருக்கும் வணக்கம். சிலர் ஸ்ரீராம ஜெயத்தை லட்சம் முறை கோடி முறை என எழுதுகிறார்கள். வேலை கிடைப்பதற்காக, திருமணம் நடப்பதற்காக, வீடு கட்டுவதற்காக போன்ற பல உலக இன்பங்கள் கருதிய வேண்டுதல்களுக்காக இதை எழுதுகின்றனர். உலக இன்பங்கள் மட்டுமின்றி இந்த மந்திரம் அகப்பகை எனப்படும் நமக்குள்ளே இருக்கும் கெட்ட குணங்களையும், புறப்பகை எனப்படும் வெளியிலிருந்து நம்மை தாக்கும் குணங்களையும் வெல்லும் சக்தியையும் இது தரும். ராம என்ற மந்திரத்திற்கு பல பொருட்கள் உண்டு. இதை வால்மீகி மரா என்றே முதலில் உச்சரித்தார். மரா என்றாலும் ராம என்றாலும் பாவங்களை போக்கக்கூடியது என்று பொருள். ராமனுக்குள் சீதை அடக்கம். அதனால் அவரது பெயரையே தனதாக்கி கொண்டாள் சீதை. ரமா என்று அவளுக்கு பெயருண்டு. ரமா என்றால் லட்சுமி. லட்சுமி கடாட்சத்தை வழங்குவது ராம மந்திரம். ராம மந்திரம் எழுதுபவர்களுக்கும் சொல்பவர்களுக்கும் எங்கும் எதிலும் ஜெயம் உண்டாகும். எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். raaman என்ற சொல்லுக்கும் பொருளை தெரிந்து கொள்ளுங்கள். ரா என்றால் இல்லை, மண் என்றால் தலைவன். இது போன்ற தலைவன் இதுவரை இல்லை என்பது இதன் பொருள். ஆகவே ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுவோம். எல்லாவற்றிலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கட்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.